அன்பான கிறிஸ்தவ சொந்தங்களுக்கு வணக்கம். எஸ், நான் என்னுடைய சேனலை மானிட்டைஸ் பண்ணிட்டேன். இந்த வீடியோவை நான் ரெண்டாக பிரிக்கணும்னு சொல்லி நினைக்கிறேன். முதலாவது முதல் பகுதியில் என்னுடைய சேனலில் வீடியோவை பார்த்து என்னுடைய சேனலை பாசிட்டிவாக அணுகக்கூடிய நபர்களுக்கு ஒரு சில விஷயத்தை அட்ரஸ் பண்ணணும்னு சொல்லி நினைக்கிறேன். இரண்டாவது, இந்த சேனலை ஒரு கிரிட்டிக்கல் மனநிலையோடு அணுகக்கூடிய நபர்களுக்கும் ஒரு சில விஷயங்களை அட்ரஸ் பண்ணணும்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த வீடியோவில் ரெண்டு விஷயங்களை பேச போகிறேன். நான் ஏன் என்னுடைய சேனலை ச மானிட்டைஸ் பண்ணேன். இரண்டாவது, கிறிஸ்தவ இளைஞர்களை செயல்பட விடாமல் தடுக்கக்கூடிய ஒரு சில தவறான போதனைகள் எப்படி இந்த விதமாக கிறிஸ்தவ இளைஞர்கள் யூடியூப் மாதிரியான தளங்களில் செயல்பட விடாமல் அவங்கள முடக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களையும் பேச போகிறேன். எஸ், முதலாவது என்னுடைய சேனலை பாசிட்டிவாக அணுகக்கூடிய நபர்கள். என்னுடைய சேனலில் நான் முதல் முதல்ல இந்த வீடியோவை போட ஆரம்பித்த பொழுது இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு சேனலாக கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடலாம் நான் இதை ஆரம்பிக்கலை. எஸ், உங்களுக்கு தெரியும், சகோதரர் lenin அவர்கள் வந்து வேதாகமத்தை குறித்த ஒரு சில அவருடைய நம்பிக்கைகளை வந்து மா அந்த மாறுபட்ட நம்பிக்கைகளை அதை கொடுக்கும் பொழுது நான் அதை அந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ணதுக்காகத்தான் நான் வந்து இந்த சேனலில் வந்து வீடியோ போட ஆரம்பித்தேன். நற்போதகம் அப்படிங்கிற பேரில் முன்னாடியே பேரெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். இதன் மூலமாக ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்தது. பட் ஆனாலும் இந்த மாதிரி ஒரு சேனலை பெருசாக கொண்டு வரணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு நான் இப்போ ஆரம்பிக்கலை. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோஸ் வந்து இன்னும் நிறைய பேருக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட எனக்கு கிடையாது. ஏன்னா என்னுடைய க்ளோஸ் சர்க்கிளில் சகோதரர் lenin அவர்களை ஃபாலோ பண்ணி கொண்டிருந்த ஒரு சில நபர்கள் உண்டு. ஸோ அப்படிப்பட்ட நபர்களுக்கு நான் வந்து அவங்களுக்கு வந்து அவங்கள அவங்க டிஸ்டர்ப் ஆகக்கூடாது, அவங்களுக்கு ஒரு சில விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டேன். ஆனால் ஆண்டவருடைய சித்தம் அது வந்து பார்த்திங்க அப்படின்னா வீடியோஸ் வந்து ரொம்ப வேகமாக ப ப எல்லா இடங்களுக்கும் வேகமாக பரவ ஆரம்பிச்சுது. பல நபர்கள் கேட்டாங்க. இன்ஃபேக்ட் முதல்ல இருந்து என்னுடைய சேனலை பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் வந்து ஜஸ்ட் மொபைலில் எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் ஜஸ்ட் மொபைலில் அப்படியே ஃப்ரண்ட் கேமராவில் அப்படியே உட்கார வச்சு அப்படியே தொட்டு அப்படியே பேசி அப்படி தான் போட்டேன். எந்த ஒரு எடிட்டிங் அதெல்லாம் எதுவுமே பண்ணலை. ஏன்னா அந்த மாதிரி பெருசாக பண்ணணும் அப்படிங்கிற ஐடியாவும் எனக்கு இல்லை. ஆனால் வேகமாக அந்த வீடியோஸ் பரவ ஆரம்பிச்சு. அந்த நேரத்தில் நாலு மாடியில் சகோதரர் அகத்தியன் அவங்கள அந்த ஒரு இஷ்யூ வந்தப்போ அந்த இஷ்யூ பற்றி அந்த மாதிரி போடும் பொழுது அது மக்கள் மத்தியில் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து ரீச் ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் அது வேகமாக ஒரு சில வீடியோஸ் நான் வந்து போடும் பொழுது அதை பார்த்த பல நபர்கள், பிரதர் நீங்கள் தொடர்ந்து பேசுங்க, நீங்கள் பேசுகிற விஷயங்கள் எங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்குது, அதனால் தயவுசெய்து நீங்கள் தொடர்ந்து இது சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் போடணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதனால் ஒவ்வொரு டாப்பிக்கில் நான் வீடியோ போட ஆரம்பித்தேன். அன்றைக்கி ஆக்சுவலாக அப்போது பசங்களுக்கும் லீவு, அவங்களும் வந்து அவங்க பாட்டி வீட்டுக்கு போயிருந்தாங்க. நான் மட்டும் இந்த அங்கே வந்து போயிட்டு வந்துட்டு இங்கே எனக்கு நிறைய ஃப்ரீ டைம் இருந்துச்சா, எனக்கு வீடியோஸ் போடுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஸோ அதனால் நான் வந்து அப்படி எடுத்து அப்படி உட்காந்து போட்டுட்டு இருந்தேன். ஒரு ஸ்டேஜில் இன்னும் கொஞ்சம் வீடியோ நல்லா இருந்தால், இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்தால் நல்லாயிருக்கும், இன்னும் கொஞ்சம் ஆடியோ டெவலப் ஆனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எனக்கு ஏற்கனவே அந்த யூடியூப்பில் அனுபவமும் பின்னணி இருந்தனாலையும் அதற்கான எக்யூப்மெண்ட்ஸும் என்கிட்ட ஏற்கனவே இருந்தனால உடனடியாக நான் வந்து அந்த நல்ல கேமரா வச்சு நல்ல ஆடியோ வச்சு அந்த மாதிரி இமீடியட்டாக நான் போட ஆரம்பித்தேன். இந்த மாதிரி தான் சேனல் வளர ஆரம்பித்தது.
ஆண்டவருடைய கிருபையினால் கிட்டத்தட்ட என்ன சொல்கிறது, போன மாதம் இருபத்தி ஓராம் தேதி முதல் வீடியோ போட்டேன். ஏப்ரல் இருபத்தி ஒன்று முதல் வீடியோ. அது பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாளில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆயிரம் சப்ஸ்கிரைபர் அப்படிங்கிறவங்க அந்த இது யூடியூப்பில் ஒரு இது ஒன்று வச்சுருக்காங்க இல்லையா, அது வந்துருச்சு. அதுக்கு முன்னாடியே அந்த ஃபோர் தௌசண்ட் வாட்ச் அவர் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி எங்கேயோ போயிடுச்சு. இந்த மாதிரி வளர்ந்தது. அண்டு இந்த சேனலை வந்து மானடைஸ் பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்குள்ளே இருந்தது. பண்ணணுமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தது. ஆனால் நான் வந்து மிக கவனமாக யோசித்து நான் வந்து இந்த சேனலை மானடைஸ் பண்ணியிருக்கிறேன். ஸோ ஒரு விஷயத்தை நான் நினச்சாப்புல எப்போவுமே செய்ய மாட்டேன். ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு முன்னாடி பல விஷயங்கள் அதில் நான் யோசித்து பார்த்து தான் நான் வந்து செய்வேன். ஸோ அதனால் ஆழமாக அதை யோசித்து தான் நான் வந்து இதை மானடைஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ முதலாவது வந்து இந்த சேனலை ஆர்வத்தோடு பார்க்கக்கூடிய, ஒரு பாசிட்டிவான மனநிலையோடு பார்க்கக்கூடிய, அதை வந்து பார்த்து அதிலிருந்து கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆர்வத்தோடு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறவங்க எல்லாருக்கும் முதலாவது என்னுடைய நன்றியை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா தொடக்க கா இந்த அந்த இனிஷியல் ஸ்டேஜில் வந்து நீங்கள்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணனால தான் வந்து மிக வேகமாக அது வந்து பர இந்த சேனல் வந்து கொஞ்சம் அதிகமாக ரீச் ஆச்சுது. அதனால் உங்கள் எல்லாருக்கும் வந்து என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் ஒரு பக்கம் இங்கே வந்து செய்தியை பேசுகிறது அப்படிங்கிறது ஒரு முயற்சி அப்படின்னா, சப்ஸ்கிரைப் பண்ணுற நீங்கள் அதை சப்ஸ்கிரைப் பண்ணுறதும் அந்த வீடியோவை லைக் பண்ணுறதும் அதில் கமெண்ட் போடுறதும் இது எல்லாம் தான் இன்னும் அதிகமான நபர்களுக்கு வந்து வீடியோவை ரீச் ஆகிறதுக்கு அது உதவி செய்யுது. ஸோ இந்த சேனல் இந்த அளவுக்கு ரீச் ஆகிருக்கிறதுக்கும் இந்த அளவுக்கு அது வளர்ந்துருக்கிறதுக்கும் அதில் வந்து ஒரு அதிகமான பங்கு வந்து நான் உங்களுக்கு தான் இருக்குதுன்னு சொல்லி சொல்லுவேன். ஏன்னா பேசுகிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நான் இருபது வருஷமாக பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ it doesn't matter, ஓகேவா? எனக்கு ஒரு பெரிய கஷ்டமான ஒரு விஷயம்னா எனக்கு இது கிடையாது. ரொம்ப இயல்பாக இப்போ முன்னால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் எனக்கு பேசுகிறதுக்கு, பட் இப்போ இயல்பாக நான் வந்து பழகிட்டேன். இருபது வருடம் அந்த ஃபீல்டில் இருக்கிறனால நிறைய விஷயங்கள் என்னால் இயல்பாக பேச முடியுது. ஸோ ஒரு பெரிய இது ஒன்றும் இல்லை. ஆனால் நீங்கள் உங் நீங்கள் செய்கிற இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் வந்து சேனலை இன்னும் பல மக்களுக்கு வந்து அது கொண்டு போகிறதுக்கு பிரயோஜனமாக இருந்தது. அதனால் உங்கள் எல்லாருக்கும் முதலாவது துவக்கத்தில் என்னுடைய நான் நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஒருவேளை இந்த சேனலை பார்த்துட்ருக்கிறவங்க இது வரைக்கும் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா அந்த நேரத்தில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போதும் ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் லைக் பண்ணி அதில் கமெண்ட் போடும்போது தான் அந்த வீடியோஸ் வந்து இன்னும் நிறைய பேருக்கு யூடியூப் கொண்டு போய் கொடுக்கும். ஸோ இதில் இருக்கிற கண்டென்ட் நல்லாயிருக்கு, நான் பேசுகிற இந்த கான்டென்ட் வந்து நிறைய மக்களுக்கு போய் ரீச் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. எஸ், இதோட என்னுடைய சேனலை பாசிட்டிவான மனநிலையோட பார்க்குறவங்களுக்கு நான் பேசுகிற விஷயம் முடிஞ்சுது. இப்போ நான் வந்து யாரை அட்ரஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா ஒரு கிரிட்டிக்கல் கண்ணோட்டத்தோட இப்போவும் நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பாங்க, இவன் என்ன பெருசாக என்னமோ யூடியூப்பில் தான் என்னெல்லாமோ பேசினா, வசனம் பேசினா, பிரசங்கம் பண்ணால், இப்போ பாரு அவன் பார்த்தா யூடியூப்பில் சம்பாதிக்கிறதுக்கு தான் வந்திருக்கான் பாரு, பார்த்தியா எனக்கு தெரியும்டா, எனக்கு முதல்ல தெரியும் இவனை பற்றி, இவன் யூடியூப்பில் சம்பாதிக்கிறா தான் இதெல்லாம் பண்ணுறான் பாரு அப்படிங்கிற ஒரு கிரிட்டிக்கல் மனநிலையோட ஒரு கூட்டம் பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த கண்ணோட்டத்தோட இன்னும் இந்த வீடியோ மட்டும் இல்லை, எல்லா வீடியோவும் இவன் என்ன தான் சொல்கிறான்னு சொல்லி பார்ப்பான் அப்படிங்கிற மனநிலையோட பார்க்கக்கூடியவங்களும் இருப்பீங்க. ஸோ அப்படிப்பட்ட நபர்கள், சந்தேகத்தோடு பார்க்கக்கூடிய அந்த நபர்களுக்கு நான் ஏன் இந்த யூடியூப் சேனலை வந்து மானடைஸ் பண்ணேன் அப்படிங்கிறத முதலாவது உங்களுக்கு தெரிவிக்கிறேன். முதலாவது, இந்த சேனல் வந்து நான் வந்து யூடியூபுக்கு வந்து கடமைப்பட்டிருக்கிறேன். முதலாவது அது நமக்கு புரியணும். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு யூடியூப் மாதிரியான ஒரு பிளாட்ஃபார்ம் நான் தனிப்பட்ட முறையில் ஆரம்பித்து நான் நடத்தணும் அப்படின்னா அது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. ஒரு சிம்பிளாக ஒரு சர்வர் வச்சு நடத்தணும் அப்படின்னாலும் அதுக்கு பல லட்சங்கள் செலவாகும். ஆனால் யூடியூப் வந்து அவங்க இந்த மாதிரியான ஒரு பிளாட்ஃபார்மை வந்து எனக்கு இலவசமாக பயன்படுத்துறதுக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் அவங்க எனக்கு இலவசமாக பயன்படுத்துறதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறனால அவங்க எந்த ஒரு செலவுமே இல்லாமல் ஏதோ சும்மா சும்மா கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கும் ஒன்றும் செலவு இல்லையானா அப்படி இல்லை. ஏன்னா அவங்க அந்த சர்வரெல்லாம் மெயின்டைன் பண்ணுறதுக்கு பல கோடி ரூபா செலவு பண்ணி தான் அவங்க வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா இந்த இதை கொடுத்துருக்குறாங்க. ஸோ அப்போ அப்படிப்பட்ட அந்த நேரத்தில் அவங்க எதற்காக எனக்கு இதை இலவசமாக கொடுக்குறாங்க? ஏன்னா அவங்களுடைய பிஸ்னஸ் மாடல் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா யூடியூப்பில் நான் இருக்கிறேன் அப்படிங்கிறனால எனக்கு தெரியும் அவங்களுடைய பிஸ்னஸ் மாடல் என்ன அப்படின்னா, இப்போ இந்த மாதிரி முதலாவது ஒரு மிக குவாலிட்டியான ஒரு விஷயத்தை ஒருத்தருக்கு ஃப்ரீயாக கொடுப்போம். Let them do their work. அவங்க வந்து முதலாவது என்ன செய்யட்டும், ஒர்க் பண்ணட்டும். அப்போ அவங்களுடைய திறமையை வந்து அவங்க அதில் காட்டட்டும். கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு வந்து அந்த ஃபாலோவர்ஸ் அவங்க வரும் பொழுது அவங்க இன்னொரு விதத்தில் வந்து என்னென்னா, நீங்கள் காசு கொடுக்க வேண்டாம், நாங்கள் வந்து அட்வர்டைசஸ் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறவங்ககிட்ட நாங்கள் என்ன செஞ்சுக்கிறோம், காசு வாங்கிக்கிறோம். அதை வந்து கிரியேட்டர்ஸும் யூடியூபர்ஸும் என்ன செஞ்சு கிரியேட்டர்ஸ் யூடியூபர்ஸும் யூடியூ யூடியூப் கம்பெனியும் வந்து ஷேர் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த பிஸ்னஸ் மாடல். இதில் பார்த்தீங்க அப்படின்னா எந்த நோக்கத்துக்காக அவங்க எனக்கு இதை ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அதுக்கான அடிப்படை நோக்கமே இந்த சேனல் வளரும் பொழுது இதன் மூலமாக அவங்க எனக்கு ஏற்கனவே காசு செலவு பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த செலவு பண்ண காசை வந்து என்ன செஞ்சுக்கலாம், பின்னாலே எடுத்துக்கலாம் அப்படிங்கிற அந்த நோக்கத்தோடு தான் அவங்க என்ன செய்கிறாங்க, இது எனக்கு ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. அப்போது ஐ ஆப்ளிகேட்டட் டு யூடியூப் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன் முதலாவது. ஏன்னா அவங்க வந்து ஓகே, அவங்க they are generous they are generous. அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஓகே ஒரு சில பேர் மானிட்டைஸ் பண்ணாமலே அந்த யூடியூப் சேனல் நடத்தினாங்கன்னா அவங்க அதை அலோவ் பண்ணுறாங்க. பட் ஆனாலும் கூட நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, ஒரு கம்பெனியில் நம்ம வந்து ஒரு இது நமக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அவங்க ஜெனரஸாக ஒரு ஜெனரஸாக ஒரு விஷயத்தை கொடுக்கும்போது நாமளும் ஜெனரஸாக அவங்களுக்கு அதை ரிட்டர்ன் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு கிறிஸ்டியன் பிரின்சிபிள் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து என்னுடைய வீடியோஸில் அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் நீங்கள் பார்க்கும்பொழுது அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் மூலமாக யூடியூபுக்கும் என்ன செய்யுது, பணம் போகுது, அதில் உள்ள ஒரு ஷேர் என்ன செய்யுது எனக்கும் வருது. பட் அது என்ன அப்படின்னா அவங்க அதன் மூலமாக என்ன செய்கிறாங்க, ஏர்ன் பண்ணுறாங்க அப்படிங்கிறது.
நம்ம வந்து எல்லாத்தையுமே ஃப்ரீயாகவே வாங்கி நம்ம பழகிட்டோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிறிஸ்தவ சமூகத்தில் ஒரு மோசமான ஒரு மென்டாலிட்டி என்ன அப்படின்னா எல்லாமே ஃப்ரீயாக இருக்கணும். இப்போது ஒரு சில பேர் அந்த பாஸ்டர்ஸுடைய சர்ச்சில் வந்து வேலைக்கு போகிறதுக்கே பயப்படுவாங்க. ஒரு சில ஒர்க்கெல்லாம் அவங்க பாஸ்டர்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னா நல்லா எல்லா ஒர்க்கையும் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா வந்து ஆ நல்லா இருக்குது தம்பி, நல்லா பண்ணீங்க தம்பி, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் தம்பி, நல்லா இருக்கும் உங்களை அப்படின்னு சொல்லிட்டு கும்பிட்டு போட்டு அனுப்பி விட்ருவாங்க. ஒரு ப்ரேயர் போட்டு அவன் செஞ்ச வேலைக்கு அவன் மெட்டீரியல் போட்டு எல்லா வேலையும் செஞ்சுருப்பான், காசு கொடுக்காம அந்த மாதிரி பண்ணி விட்ருவாங்க. ஏன்னா ஆண்டவருக்காக தானே செஞ்சுருக்காங்க, அவங்க ஃப்ரீயாக செய்யுங்க, ஆண்டவர் அவங்களுக்கு கொடுத்துருவார் அப்படிம்பாங்க, ஃப்ரீ. அதே மாதிரி இந்த கீபோர்டு போடுற ஆட்கள், பாட்டு பாடுறவங்க, மியூசிஷியன்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, இந்த மாதிரி ஆட்கள்லாம் ஒரு சில நேரத்தில் கூப்பிடும்போது அவங்க வந்து கீபோர்டெலாம் போட்டு முடிச்சுட்டு அவங்க போகும்போது காசே கொடுக்காம அனுப்பி விட்ருவாங்க, சும்மா சாப்பாடை மட்டும் போட்டு அனுப்பி விட்ருவாங்க. ஒரு சில பேர் ட்ராவல் கூட காசு கொடுக்காம இந்த மாதிரி கூத்தெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிறிஸ்டியன் சர்க்கிளில் சாதாரணமாக நடக்குது. ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்க ஆண்டவருக்காக தானே செய்கிறாங்க, இலவசமாக அவங்க செய்யட்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலை. ரைட்டுப்பா, இலவசமாக அவன் செய்யட்டும் சரி, ஆனால் நீ இலவசமாக செய்கிறியா இல்லையா? ஒரு பாஸ்டர் ஒருத்தனை கூப்பிட்டு, ஒரு மியூசிஷியனை கூப்பிட்டு அவனை பாட்டு எல்லாம் ஒர்க்கு எல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு அவனை நீ சும்மா அனுப்பிடுற. ஆனால் நீ சும்மா இருக்க இருக்கியான்னா அது இல்லை, எல்லா சர்ச்சு மக்கள்கிட்டையும் தைத்து பிடுங்கிறது. ஓகேவா? ஒருத்தன் விடாமல் தைத்து கொடுக்கல அப்படின்னா வீட்டுக்கு ஆள் அனுப்பி வாங்குறது. இந்த மாதிரி நல்லா காசு எல்லாம் தனக்கு நான் தான் வாங்கும்போது மொத்தமாக என்ன செஞ்சுக்கிறது, காசெல்லாம் வாங்கி வச்சுக்கிறது. ஆனால் அடுத்தவனுக்கு கொடுக்கும்போது பார்த்தோன்னா அது இலவசமாக அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலை. அந்த மாதிரி ஆட்கள் தான் பார்த்தீங்க அப்படின்னா கிறிஸ்தவர்கள் யூடியூபிலே வந்து சம்பாதிக்கக்கூடாது, மியூசிக் போட்டு அதை சம்பாதிக்கக்கூடாது, இப்போ கிறிஸ்தவ பாட்டை விற்று நாம் சம்பாதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அது ஊழியத்தின் மூலமாக அது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசி பல கிறிஸ்தவ இளைஞர்களை வந்து என்ன செய்கிறாங்கன்னா டிஸ்கரேஜ் பண்ணி, அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு திறமை இருக்கும், நல்ல திறமை இருக்கும், ஒரு கீபோர்டு வாசிக்கிற ஒரு திறமை இருக்கும். சரி, அவனை போய் நீ ஒரு சினிமா துறையில் போய் நீ கீபோர்டு வாசிக்க விடுவியானா அதையும் நீ விட மாட்டேன். ஓகேவா? சினிமா துறையிலையும் போக மாட்டேன், அது பாவம், அது நம்ம செய்யக்கூடாது அப்படின்றவங்க. ரைட், அவனுக்கு ஒரு திறமை இருக்குது, அதை அவன் சினிமா துறையிலையும் போய் செய்ய முடியாது. சரி, கிறிஸ்தவ துறையிலையாவது இருந்து அதை அவன் போட்டு அதை வச்சு அவன் ஒரு பிழைப்பு நடத்தலாம்னு சொல்லி பார்த்தா இல்லை, அது ஊழியத்திற்காக இலவசமாக செய்யணும் அப்படின்னா அவன் என்ன பட்னி கிடந்தாயா அவன் இது பண்ணுவான்? யோசிக்கிறதே கிடையாது. அப்போ இந்த மாதிரி கிறிஸ்தவ இளைஞர்கள் இன்னைக்கு வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த சோசியல் மீடியாக மீடியாவை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்த வேண்டும். இதில் இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம பயன்படுத்தணும், அது ரொம்ப முக்கியமானது. ஆனால் இந்த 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 கிரியை பேசக்கூடிய மக்களை வந்து இது பண்ணக்கூடிய அந்த ஆட்கள் வந்து பார்த்திங்கன்னா பல கிறிஸ்தவ இளைஞர்களை இளைஞர்களை செயல்பட விடாமல் அவங்களோட கையை காலை முடக்கி வந்து போட்டிருக்காங்க. அப்போ அப்படிப்பட்ட என்னுடைய தம்பி தங்கச்சிகளுக்கு ஒரு முன்னுதாரணமாக இது இருக்கும். எனக்கு ஒரு பயம் இல்லைங்க, என்னுடைய சேனலை நான் மானிட்டைஸ் பண்ணியிருக்கிறேன், எனக்கு ஒரு குற்ற உணர்வும் கிடையாது. ஓகேவா?
ஏன்னா இது தப்பு இல்லை அப்படிங்கிறது எனக்கு தெரியும். என் கடவுளுடைய பார்வையிலே இதில் எந்த விதமான தவறும் இல்லை. நான் ஒரு எஃபர்ட் எடுக்கிறேன், நான் ஒரு உழைப்பு உழைக்கிறேன், அந்த உழைப்பிற்கான பலனை வந்து நான் பெறுறேன். அதில் ஒரு பிஸ்னஸ் மாடல் அவங்க வச்சுருக்காங்க, அதன் மூலமாக இந்த உழைப்பிற்கான ஒரு பலன் இது. அப்போ இதில் எந்த விதமான தவறும் இல்லை அப்படிங்கிறது என்னுடைய முதலாவது வாதம். இரண்டாவது, என்னுடைய தம்பி தங்கச்சிங்க, ஓகேவா, நான் கிறிஸ்தவத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய சகோதர சகோதரிகள் இந்த மாதிரி இந்த குற்றம் சொல்லி குறை சொல்லி அவங்கள வந்து கையை காலை உடைச்சி போட்டு கிறிஸ்துவுக்காக செயல்பட விடாமல், அவங்களுக்கு ஒரு திறமை இருந்தும் அதை கிறிஸ்துவுக்காக ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்த விடாமல் அவங்கள ஏமாற்றி மிரட்டி வச்சிருக்காங்க இல்லையா, அந்த விஷயம் வந்து மாறணும் மாறணும் ஓகேவா? அப்போ அதுக்கு வந்து ஒரு முன்னுதாரணம் இருக்கணும். ஓகேவா? இதை செய்யலாம்ப்பா, இதில் எந்த ஒரு தப்பும் கிடையாது, உனக்கு ஒரு திறமை இருக்கா, கிறிஸ்துவுக்காக ஒரு கிறிஸ்தவ ஊழியம் சார்ந்த ஒரு விஷயத்தை நீ செஞ்சுக்கிட்டே உன்னால் வந்து அதை வந்து என்ன செய்ய முடியும், அதில் இன்கம் பார்க்குறதுல எந்த விதமான தப்பும் இல்லை அப்படிங்கிறத உணர்த்துவதற்காகவும் நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா செஞ்சுருக்கேன். இன்னும் ஒரு சில பேர் நினச்சிருப்பீங்க, நீ என்ன தான் சொல்லியா, நான் வந்து நீ பணம் சம்பாதிக்கிறதுக்காக தான் இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்கிறேன். பணம் தான் சம்பாதிக்கணும். கிறிஸ்தவத்தில் இயேசு கிறிஸ்துவை பயன்படுத்தி பணம் தான் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய நோக்கம் அப்படின்னா எனக்கு இதை விட பல எஃபெக்டிவான மெத்தட் என்னால் பயன்படுத்த முடியும். ஓகேவா? I am very clear. இதை விட வெரி எஃபெக்டிவான ஒரு சில விஷயங்களை செஞ்சு என்னால் ரொம்ப ஈஸியாக பல ஏமாளி கிறிஸ்தவங்கிட்ட இருந்து என்னால் பணத்தை பிடுங்க முடியும். That is very easy. ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். இன்றைக்கி ஏமாளி பெருங்கூட்ட ஏமாளி கிறிஸ்தவங்க இருக்கிற வரைக்கும் அவங்கள்ட்ட வந்து பணம் பிடுங்கிறது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. ஆண்டவருடைய கிருபையினால் நான் எம்சிஏ படித்து கொண்டு இருக்கிற அந்த நேரத்தில் கிறிஸ்து கிறிஸ்து என்னை ஏற்றுக்கொண்டார். எம்சிஏ படித்து கொண்டிருக்க அந்த நேரத்தில் நான் ரட்சிக்கப்பட்டேன். அந்த நேரத்தில் அந்த எம்சிஏ மூன்றாவது வருடம் முடித்த முடிக்கிற அந்த நேரத்தில் உடனடியாக நான் வந்து கேம்பஸ் குருசேட் ஃபார் கிரைஸ்ட் அப்படிங்கிற அந்த ஆர்கனைசேஷனில் ஒரு மிஷினரியாக நான் ஜாயின் பண்ணேன். ஓகேவா? மிஷினரியாக நான் ஜாயின் பண்ணேன். ஐந்து வருடங்கள் அந்த இயக்கத்தில் நான் ஒரு மிஷினரியாக இருந்தேன். மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் மத்தியில் ஊழியம் செய்யக்கூடிய ஒரு நிறுவனம். ஒரு சில பேர் அந்த அந்த கேம்பஸ் குருசேட் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், அது ஒரு காரணம், அதை பப்ளிக்காக நம்ம வந்து சொல்ல முடியாது. எஸ், நான் வந்து இந்த மாதிரி பப்ளிக்காக ஒரு சில விஷயத்தை வெளிப்படையாக பேச முடியாத ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அதை பேசுகிறதுக்காக நான் மெம்பர்ஷிப்பும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். ஓகேவா? Very basic, twenty nine rupees நினைக்கிறேன் பெர் மந்த் ஒரு மெம்பர்ஷிப் இருக்குது. யூடியூப்பில் நீங்கள் மெம்பராக ஜாயின் பண்ண முடியும். அந்த மெம்பர்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்காக மட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு சில வீடியோக்கள் போடுவேன். எதுக்காக அப்படின்னா, நான் அதில் பேசக்கூடிய விஷயங்களை என்னால் பொதுவில் பேச முடியாது. ஓகேவா? நம்ம கிறிஸ்டியன் சர்க்கிள்குள்ளே மட்டும்தான் நம்ம பேசக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அதை நான் பொதுவில் பேசினா அது சிக்கலாகும். ஸோ அதனால் அப்படிப்பட்ட விஷயங்கள் பொதுவில் பேச முடியாத, ஆனால் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அதை கற்றுக்கிறதுக்காக இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா, நான் அதில் வேதாகமத்திலேருந்து நாம மட்டுமே கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சில விஷயங்களை கற்றுக்கொள்ளலாம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ இந்த மிஷினரியாக ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணதுக்கப்புறமா ஐந்து வருடங்கள் கழித்து திருச்சபை சார்ந்து ஒரு ஊழியம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு பாரத்தை ஆண்டவர் எனக்கு கொடுத்தார். அதனால் நான் அந்த கேம்பஸ் குருசேட் நிறுவனத்திலிருந்து விலகி நான் வந்து ஓசூரில் நான் ஒரு ஏசியன் கிறிஸ்டியன் அகாடமின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடிய ஒரு பைபிள் காலேஜில் போய் நான் வந்து இரண்டு வருடம் வந்து வேதாகம படிப்பை முடிச்சுட்டு அங்கேயே இரண்டு வருடம் அங்கே உள்ள ஒரு திருச்சபையில் அங்கேருந்து ஊழியங்களை எல்லாம் கற்றுக்கொண்டு அதற்கப்புறமாக திருநெல்வேலியில் வந்து ஒரு திருச்சபையை வந்து ஸ்தாபித்து இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு வீட்டு சபையாக நாங்கள் என்ன செய்கிறோம் அப்படின்னா சில குடும்பங்களாக நாங்கள் இயங்கி கொண்டு இருக்கிறோம். அதனால் பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு நான் எப்போவுமே வந்து செயல்பட்டதில்லை. பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா நான் இந்த பாத்து எடுத்திருக்க மாட்டேன். அதுக்காக உங்களுக்கு சொல்கிறேன், அவ்வளோதான். புரிஞ்சுக்கக்கூடியவங்க புரிஞ்சுக்கோங்க, உங்களால் புரிஞ்சுக்க முடியல என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இந்த சூழ்நிலையில் இந்த மாதிரி இருக்கிற இந்த சூழ்நிலையில தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சேனல் ஆரம்பித்து இது வந்து இந்த மாதிரி வளர்ந்துருக்குது. ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். அதனால் இந்த மாதிரியான காரணங்களுக்காக நான் வந்து இதை மானிட்டைஸ் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் அதை ஒரு முன்னுதாரணமாகவும் இருக்கணும் அப்படிங்கிறத வந்து காட்டணும் அப்படிங்கிறதுக்காக இதை செஞ்சேன். ஸோ தொடர்ந்து இந்த சேனல் இன்னும் நிறைய பேருக்கு போகணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நாம் என்னோட கூட இன்னும் தொடர்ந்து நீங்கள் என்னோட கூட சேர்ந்து பயணிக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா என்னோடு கூட என்னை புரிஞ்சுக்கிட்டு நான் வந்து ஒரு ஒரு நபர் வந்து ஒரு நேரத்தில் எல்லாரையும் ப்ளீஸ் பண்ண முடியாது. ஸோ ஆயிரம் பேருக்கு ஆயிரம் விதமான கருத்துக்கள் இருக்கும். நான் கவனிக்க வேண்டியதெல்லாம் நான் ஆண்டவருடைய பார்வையிலே சரியான ஒரு விஷயத்தை செய்கிறேனா அப்படிங்கிறது தான். அந்த விதத்தில் நான் தெளிவாக இருக்கிறேன். அதனால் என்னோடு சேர்ந்து பயணிக்க நினைக்கிறவங்க என்னோடு கூட சேர்ந்து பயணிங்க. நான் ஆண்டோட கிருபையினாலே கற்றுக்கொண்ட விஷயங்களை, இன்றைக்கு இருக்கிற பிரச்சனைகளை க அதனுடைய தீர்வுகளை வந்து வேதாகமத்தின் அடிப்படையில் இந்த சேனலில் தொடர்ந்து வந்து நான் வந்து பதிவு பண்ணுவேன். அதனால் என்னோடு கூட சேர்ந்து பயணிக்க விரும்புகிறவர்கள் பயணிங்க. அண்டு மற்ற நபர்களுக்கும் வந்து இந்த சேனல் ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் இன்னும் கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள் நான் சொன்ன மாதிரி மெம்பர்ஷிப் மாதிரியான விஷயங்கள் இருக்குது. நான் வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா நான் இன்னும் கொஞ்சம் ஆழமாக பேசக்கூடிய ஒரு சில விஷயங்கள், நம்ம வெளிப்படையாக பேச முடியாத ஒரு சில விஷயங்கள் எல்லாம் அந்த அதில் அந்த மெம்பர்ஸ்க்காக மட்டும்தான் இருக்கும். ஸோ அப்படி நினச்சி அதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதை நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அண்ட் எஸ், நீங்கள் இந்த பேக்ரவுண்டு பார்ப்பீங்க. நாங்கள் ஒரு ஒன் வீக் வெளியே இருந்தோம், இப்போது ஊருக்கு வந்தாச்சு. இனிமேல் இந்த மாதிரி தான் பேக்ரவுண்ட்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ எஸ், இந்த வீடியோவில் நான் என்ன எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நினச்சேனோ அதை வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you. God bless you.